ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்து டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மக்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளில் பிரத்யேக இணையதளம் மூலம் தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தின் அறிமுக நிகழ்வு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஆடிட்டோரியத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை இயக்க அதிகாரி சுவாதி ரோஹித், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர் முன்னிலையில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை இயக்க அதிகாரி சுவாதி ரோஹித் தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்திற்கான உலக சுகாதார நிறுவனத்தின் கருப்பொருளான மார்பக புற்றுநோயை யாரும் தனியாக எதிர்கொள்ளக்கூடாது என்ற செய்தியுடன் ஒன்றாக அமையும்படி டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரம் அமைந்தது. இந்த பிரச்சாரம் மூலம் சமுதாயத்தில் புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை எடுக்க மக்கள் H T T P S slash M hits dot I N S R I O R breast cancer two thousand twenty four என்ற இணையதளத்திற்கோ அல்லது இதற்கான பிரத்யேக கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யலாம். இந்நிகழ்வின் போது செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் கூறுகையில், தாமதமாக திருமணம் செய்து கொள்வது, கருத்தடை மாத்திரைகள் உட்கொள்வது, அதிக கொழுப்பு உணவுகளை உட்கொள்வது, புகை மற்றும் மது பழக்கம் உள்ளிட்ட காரணங்களால் நகர்ப்புற பெண்கள் அதிக அளவில் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக கூறினார். இந்தியாவில் ஐம்பது சதவீதம் மார்பக புற்றுநோய்கள் புற்றுநோய் மேம்பட்ட நிலைகளில் நிலை அல்லது நிலை மூன்று அல்லது நான்கு கண்டுபிடிக்கப்படுகிறது என்றும், இந்த நிலையில் புற்றுநோய் கண்டறியப்பட்டால் நாற்பத்தி ஐந்து சதவிகிதத்திலிருந்து ஐம்பது சதவிகிதம் வரை மட்டுமே நோயாளியை குணப்படுத்த முடியும் என்றும் கூறினார். முறையாக உடற்பயிற்சி செய்வது, மது பழக்கத்தை கைவிடுவது, கீரைகள், காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுவது நல்ல பலனளிக்கும் என்றும் அவர் கூறினார்.
ஆண்டு முழுவதும் ஆன ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் பற்றிய awareness month, breast cancer awareness மந்த்னு உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அதாவது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, அதாவது பிங்க் கலர்ல ரிப்பன் கட்டியிருப்பாங்க, இல்லை பிங்க் கலர்ல பேண்ட் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் அவங்க மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். ஏன் இந்த விழிப்புணர்வு நடத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டுக்கு நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நகர்ப்புற பெண்களை தாக்குகிற முதல் புற்றுநோயாக, பெண்களை தாக்குகிற அதிகம் தாக்குகிற முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் மாறி இருக்கு. இதுக்கான இன்சூரன்ஸ் எதுக்காக இந்த இவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து நம்ம வந்து சில காரணங்கள் வந்து மாற்றக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு சொல்லுவோம். மாற்ற முடியாத காரணங்கள்னா சின்ன வயசுல பூப்படைதல், ரொம்ப நாளாகி மெனோபாஸ் ஆறது, அப்புறம் மார்பக புற்றுநோய் குடும்பத்தில் யாருக்காவது இருக்கிறது, ஃபேமிலி ஹிஸ்டரி, இது மாற்ற முடியாது. மாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேலே முதல் குழந்தை பெற்றுக்கொள்வது, கருத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், ரெண்டாவது எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதிகமான கொழுப்பு உணவு, fat intake, alcohol intake, smoking, இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மிக நகர்ப்புற பெண்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, lot of green vegetables and fruits சாப்பிட்றது. ரெண்டாவது இருபது வயசுக்கு மேலே மா பெண்கள் வந்து சுய மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது. முப்பது வயசுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் மூலமாக, அதாவது ஒரு கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பேர், ஒரு மருத்துவர் மூலமாக மார்பகத்தை பரிசோதனை செய்து செய்து கொள்வது. நாற்பது வயசுக்கு மேலே அவங்க ஒரு அல்ட்ராசவுண்டோ ஒரு மேமோகிராமோ பண்ணிக்கிறது. இப்படி பண்ணாலே நம்ம மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்க முடியும். மா இன்னைக்கு வந்து எழுபது சதவீதமான மார்பக புற்றுநோய் வந்து அமெரிக்காலெல்லாம் மேமோகிராம்ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சிவிலைசேஷனில் மற்ற இதெல்லாம் பேசுகிறோம், நாகரிகம் ட்ரெஸ்ஸில் பேசுகிறோம், உணவில் பேசுகிறோம். ஆனால் ஹெல்த் பொறுத்தளவில் அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நமக்கு வரணும். அப் ஏன்னா மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலையில் ஒரு மேமோகிராம் மூலமாக கண்டுபிடிச்சா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டுமே போதுமானதாக இருக்கும். கீமோதெரப்பி, ரேடியேஷன் இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் தேவைப்படாது, அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.
சிம்டம்ஸ் எப்படிங்க சார் தெரியும்?
ஆரம்ப நிலையில ஒரு மார்பகத்தில் ஒரு வலி இல்லாத கட்டியாக வரலாம், ஒரு ஸ்கின் சேஞ்சஸ் மாதிரி மார்பகத்தோட ஸ்கின் தோல் மாற்றம் ஏற்படலாம், இல்லை அந்த நிப்புள்ள இருந்து ஏதாவது பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக மார்பக புற்றுநோயாக தான் இருக்கணும்னு இல்லை. மார்பகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிகளும் மார்பக புற்றுநோய் கட்டிகள் கிடையாது. புற்றுநோய் இல்லாத கட்டிகளும் ஐம்பது சதவீதம் இருக்கலாம். ரெண்டாவது எல்லாத்துக்கும் என்ன பையனா மார்பக புற்றுநோய் கண்டுபிடிச்சா உடனே கொண்டு போய் கீமோதெரப்பி போட்டுருவாங்க, ரேடியேஷன் கொடுத்துருவாங்க, அதனால நம்ம சிகிச்சைக்கு போகக்கூடாதுன்னா நான் அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. இந்தியாவினுடைய பிரச்சனையே என்னன்னா ஐம்பது சதவீதம் வந்து ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோரில் தான் கண்டுபிடிக்கிறோம். ஒரு ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்.
நகர்ப்புற பெண்கள்கிட்ட தான் இது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. கிராமப்புற பெண்களுக்கு இதுக்கான விழிப்புணர்வு எவ்வளவு இருக்கு? அவங்களுக்கு எந்த அளவுக்கான இந்த பாதிப்பு?
சி அதான் இது வந்து மெயினாக வந்து நகர்ப்புற பெண்களில் தான் அதிகமாக இருக்குது. கிராமப்புற பெண்களில் வந்து சர்விக்கல் கேன்சர்னு சொல்கிறோம், யூட்ரன் கேன்சர்னு சொல்கிறோம், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தான் அதிகமாக இருக்குது. நகர்ப்புற பெண்களுடைய பிரச்சனைனா வெஜனல் ஹைஜீன் சொல்கிறோம், அது வந்து ப்ராப்ளமாக இருக்குது. வெஜனல் ஹெல்த் ஹைஜீன் போராக இருக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து மல்டிபிள் குழந்தைகள், அதாவது அஞ்சாறு குழந்தைகள் சின்ன வயசுல கல்யாணமாக இருக்குது, இதெல்லாம் வந்து காரணமாக இருக்குது. வேறு கிராமப்புற பெண்கள். நகர்ப்புற பெண்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, முக்கால்வாசி பேர் வந்து கரியர் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லேட் மேரேஜஸ் காமன் ஆயிடுச்சு முப்பது வயசுக்கு மேலே. ரெண்டாவது முப்பது வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கிறது அதிகமாகிடுச்சு.
அப்புறம் எல்லாருமே ஓரல் கான்ட்ராசெப்டிவ்ஸ், ஆல்கஹாலும் ஸ்மோக்கிங்கும் ரொம்ப அதிகமாகிடுச்சு சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து வந்து நம்ம அதெல்லாம் வந்து ஒரே வேர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா அர்பனைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர்ப்புற பெண்களில் வந்து ஏன் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக அர்பனைசேஷன் அர்பனைசேஷனுங்கிற ஃபேக்டர்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்தந்த ஃபேக்டர்ஸ் தான் நமக்கு வருது.
இறப்பு சதவீதம் எந்த அளவுக்கு?
இறப்பு சதவீதம் வந்துங்க ஸ்டே ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோரில் கண்டுபிடிச்சா நம்மளால் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம் தான் குணப்படுத்த முடியும். ஐம்பது சதவீதத்துக்கு மேலே, அதாவது நான் சொல்கிறது இப்போ கண்ட்ரோல் ஆனாலும் நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வேற எங்கேயாவது நோய் பரவி மெட்டாஸ்டேசிஸாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆரம்ப நிலையை ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ நம்ம கண்டுபிடிச்சா eighty five to ninety percent cure பண்ண முடியும்.
பிரஸ்ட் ஃபீடிங் இப்போ அதிகமாக கொடுத்தா வந்து இதோட தாக்கம் கம்மியாகும்.
பிரஸ்ட் ஃபீடிங் மட்டும் பத்தாது. Breast feeding is very important. Breast feeding வந்து கண்டிப்பாக ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் இருக்கும். பிரஸ்ட் ஃபீட் பண்ணாதவங்களுக்கு சான்சஸ் ஆஃப் ரிஸ்க் அதிகம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி பிரஸ்ட் ஃபீடிங் மட்டும் நம்ம வச்சுட்டு இது பண்ண முடியாது. Breast feeding is very very important factor. அதே நேரம் நம்ம சொன்ன மாதிரி மற்ற எக்ஸசைஸ், ஆல்கஹால் அவாய்ட் பண்ணுறது, க்ரீன் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.